வணக்கம். வாங்க பேசலாம். இன்றைக்கி எதை பற்றி பேசலாம் நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். யாராவது ஆன்லைனில் வந்தீங்கன்னா ஏதாவது ஐடியா சொல்லலாம், அதை பற்றி பேசலாம். காலை நேரத்தில் எல்லாருமே பிஸியாக இருப்பீங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை, வீக்கெண்ட் முடிஞ்சு எல்லாம் அவங்கவுங்க வேலைகளுக்கு ஓடணும். பெண்களாக இருந்தால் வீட்டு வேலைகள் நிறைய இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது காலையில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய உணவு முறைகள், இது நல்லது அது நல்லதுன்னு எல்லாரும் சொல்கிறது. அப்புறம் மில்லட்ஸ் சாப்பிடுங்க, கைக்குத்தல் அரிசி சாப்பிடுங்க, நிறைய சொல்கிறோம். அதனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சத்தாக சாப்பிட்றோம், நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிட்றோம், ஆர்கானிக்காக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னென்னா, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோம். ஏன் சாப்பிடக்கூடாதா அப்படின்னா சாப்பிட்லாம், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உடல் உழைப்பு இருக்கணும் இல்லையா? அதை வந்து நம்ம சாப்பிட்டதை வெளியே தள்ளுறதுக்கு அந்த உடலுக்கு அந்த சுவாசத்தை கொடுக்கணும். மேலே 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 சாப்பிட்டுட்டே இருந்தால் அது எப்படி தான் போய் செமிக்கிறது? இன்றைக்கி வந்து இந்த நேட்டிவ் ரைஸ் அப்படின்னு சொல்லி அந்த கருப்பு கவுனி அரிசி, தூய மல்லி, அது இதெல்லாம் ப்ரமோட் பண்ணுறாங்க. நல்ல விஷயந்தான். அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அது வந்து கொஞ்சம் தான் சாப்பிட முடியும், நிறைய சாப்பிடவும் முடியாது. நீங்கள் நினச்சாலுமே நிறையெல்லாம் சாப்பிட முடியாது. அது செரிமானம் ஆகிறதுக்கும் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உடம்புக்கு ஏதோ ஒரு உழைப்பு கொடுக்கணும். ஒரு வாக்கிங் போகணும், இல்லை ஒரு ஜிம் போகிறீங்க, இல்லை வீட்டு வேலைகள் அப்படி பார்க்குறது. ஏன்னா அந்த காலம் மாதிரி இப்போல்லாம் வந்து வீட்டு வேலைகள்லாம் நிறையவே இல்லை. நான் வீட்டு வேலை பார்க்குறேன் அதே எனக்கு போதும், எக்ஸசைஸ் தான் சொல்ல முடியாது. ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் உடலை வருத்தி பண்ணக்கூடிய வேலைகள் தான் நிறைய இருந்தது. இன்றைக்கி எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு. எதுக்குமே நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட் போட்டு பண்ண வேண்டிய வேலைகள்லாம் ரொம்ப கம்மி. அதுவும் இல்லாமல் சமையல் வேலையுமே ரொம்ப இப்போல்லாம் ஈஸியாக்கிடுறீங்க. ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு குக்கரை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சா அந்த குக்கருக்குள்ளேயே மொத்தத்தையும் வச்சு வேக வச்சு எடுத்து அப்படியே சமையல்னு முடிச்சிடணும். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை பார்த்து சாப்பிடணும், அளவாக சாப்பிடணும். இப்போ டயபிட்டிஸ் எல்லார் வீட்லேயும் எப்படியாவது ஒரு கேஸாவது இருக்குது, சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் இப்போ ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு ஆண்மகன் இருக்காருன்னா நிச்சயமாக ஒரு தொப்பையோடு தான் உட்காந்துருக்காரு, ஒரு பெல்லி அப்படி வச்சுட்டு தான் உட்காந்துருக்காங்க.
பாருங்களேன், போலீஸ் ஃபோர்ஸ்லேயுமே பாருங்களேன், தொந்தி இப்போ தொப்பை இல்லாத ஆளுக்கு எத்தனை பேர் போலீஸ் பார்க்குறீங்க? என்ன ஃபிட்டான போலீஸ் அப்படின்னு எத்தனை பேரை பார்க்குறீங்க? அப்படிலாம் பார்க்குறது இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதனால் அந்த தொப்பை போடுது, எதனால் ஃபேட் வைக்குது, நம்ம எது சாப்பிட்றதுனால இந்த மாதிரி வியாதிகள் வருதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே முக்கால்வாசி வியாதி வரப்போகிறது இல்லை. இப்போ வந்து இடையில ரைஸே சாப்பிடக்கூடாது, ரைஸ் சாப்பிட்டோன்னா உங்களுக்கு வந்து இன்சுலின் சுரக்காது, அப்புறம் வந்து டயபிட்டிஸ் வந்துடும், டயபிட்டிஸ் வந்தவங்களும் ரைஸ் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. கோதுமை சாப்பிடுங்கன்னாங்க. கோதுமை சாப்பிடும்போது அதுலேயும் லைட்டாக சுகர் இருக்குது, அதுவும் சாப்பிடாதீங்கன்னாங்க. ஓட்ஸ் சாப்பிடுங்கன்னாங்க. ஓட்ஸ் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதனாலேயும் சுகர் ஜாஸ்தி ஆகுது, அதையும் சாப்பிடாதீங்கன்றாங்க. இப்போ என்னதானா சாப்பிட்றது அப்படின்னு சுகர் பேஷண்ட்டாக இருந்தான்னா ஒரே ஒரு பெரிய குழப்பம், என்ன சாப்பிட சொல்கிறானே தெரிய மாட்டேங்குது. டாக்டருங்களும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, அதை விட சோஷியல் மீடியாவில் அதை விட மோசமாக பண்ணுறாங்க. இது சாப்பிடுன்றாங்க, அதை சாப்பிடா ஒரு குரூப் இதை சாப்பிடுங்குது, இன்னொரு குரூப் அதை சாப்பிடாதன்றது. இதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி உணவு சாப்பிட்றதுல தப்பு இல்லை, அந்த அளவு தான் முக்கியம். இப்போ ஓரளவுக்கு நீங்கள் நமக்கு வந்து ஆக்சுவலாக பசி எடுத்து சாப்பிடணும், இதுதான் ஃபஸ்ட்டு. அதில் வந்து முக்கியமாக எல்லா வியாதிகளுக்கும் ஒரு வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கணும் அப்படின்னா பசித்து சாப்பிடணும். அடுத்தது நல்லா மென்று சாப்பிடணும். வாயில் நல்லா உமிழ் நீரில் நல்லா கலக்கி நல்லா மென்று முழுங்கும் பொழுது அந்த செரிமான பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்காது. அது அளவும் நிச்சயமாக தேவை, எந்த அளவு சாப்பிட்றோம் அப்படின்னு. இப்போது அரிசி சாப்பிட்றோம், அது கார்போஹைட்ரேட்ஸ்ன்னு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடே பார்த்திங்கன்னா அந்த ஒரு 20 வருஷம் 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் இட்லி தோசை சாப்பிட்றேன், சாதம் சாப்பிட்றேன், சப்பாத்தி சாப்பிட்றேன், இப்படி தான் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கே இது கார்போஹைட்ரேட் சாப்பிடு, இது புரோட்டீன் சாப்பிடு, இது விட்டமின் மினரல் சாப்பிடு, இது அயன் சாப்பிடு, இப்படி சொல்லி தான் நம்ம வளர்க்குறோம். அந்த சாப்பாடை இப்போ உள்ள நிலைமை அப்படி மாறி போச்சு. ஏன்னா நம்ம பேசுகிறதே பார்த்திங்கன்னா புரோட்டீன் சாப்பிட்டியா, அது சாப்பிட்டியான்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். உணவு அப்படிங்கிறது ஒரு உன்னதமான ஒரு விஷயம் நமக்கு. அதை நம்ம அறுசுவையும் கலந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது முன்னோர்கள்லாம் சொல்லி தான் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம யாரும் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அந்த அறுசுவை எப்படி யூஸ் பண்ணுறோம்? சுகர் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து காரம் ஓரளவுக்கு அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் காரத்தை யூஸ் பண்ணுறோம். மீதி புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு இதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுறோம்? பெருசாக யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லை. கான்ஷியஸாக நம்ம அதெல்லாம் சாப்பிடணும்னு சாப்பிட்டா தான் உண்டு. அந்த அறுசுவையோடு கலந்த உணவு நமக்கு நிச்சயமாக டெய்லி நம்ம சாப்பிடவே இல்லை. அது போக இந்த விப்ஜிஆர்னு சொல்லக்கூடிய அந்த கலர்ஸ், அந்த கலர் கலந்த உணவு சாப்பிட சொல்கிறாங்க. அந்த ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு இது இருக்குது, தன்மை இருக்குது.
இப்போ நம்ம குண்டலினி இதுவே பார்த்தீங்கன்னா, நம்மள சக்கராசே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு கலர் சொல்கிறோம். மூலாதாரத்துக்கு சிகப்பு, அப்புறம் சுவாதிஷ்டானத்துக்கு ஆரஞ்சு, அப்புறம் எல்லோ, அப்புறம் க்ரீனு, அப்படியே ஒவ்வொரு கலராக வருது. இதே கலர்ஸ் தான் நம்ம சாப்பாட்டு உணவுலையும் இருக்கணுன்றாங்க. அந்தந்த கலர்ஸ் கலந்த உணவு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எத்தனை கலரில் சாப்பிட்றோம் நம்ம சொல்லுங்கள். ரைஸ் வெள்ளையாக நல்ல ஒரு ரைஸை வச்சிடுறோம். ஏதாவது ஒரே கறி, ஒரே பொரியல், இல்லை ஒரே குழம்பு, அவ்வளோதான்டா போடான்னு அனுப்பிச்சி விட்டுறாங்க வீட்டில். அதான் இங்கே எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒரே சாம்பார். காலையில் பருப்பை போட்டான்னா அது பருப்பு ரைஸ் எல்லாமே குக்கரில் மொத்தமாக போயிடுது. அந்த பருப்புலேயே என்ன தானம் உண்டோ அதை போட்டுடுறாங்க. காயெல்லாம் எல்லாம் மொத்தமாக குக்கரில் வச்சு இறக்கி அதை அந்த தாளித்து அந்த சாம்பாரில் கொட்டினான்னா ஒரே சாம்பார், அவ்வளோதான். காய்கறி கூட அவ்வளோ போட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எங்கே இருந்தால் ஸ்ட்ரென்த் வருதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படியோ காலத்தை ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க தான் இதெல்லாம் சாப்பிடுங்க, அறுசுவையை சாப்பிடுங்க, அந்த ப்ரோட்டீனை சாப்பிடுங்க அப்படிலாம் சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். நார்மலாக விவசாய வேலை பார்க்குறவங்களாம் என்ன சாப்பிட்றாங்க சொல்லுங்கள்? காலையில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த பழையதை சாப்பிட்டு போயிடுறாங்க. இந்த ஊர் பக்கம்லாம் வந்து அந்த கேழ்வரகு கூழ் அப்படிங்கிறது ஒரு ஒரு திட உணவாக தான் டெய்லி சாப்பிட்றாங்க. அதை பண்ணி வச்சுட்டாங்கன்னா கரைச்சி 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 எப்போ வேணுமோ குடிச்சிக்கிறாங்க. காலையில், மத்தியானம், சாயங்காலம்னு அது எப்போ பாரு அதுதான். இல்லை அந்த களி முத்தான்றாங்க பாருங்க, தெலுங்குலையா கன்னடத்துல சொல்லுவாங்க முத்தான்றாங்க. அந்த கேப்ப களி, கேழ்வரகு களி பண்ணி அதை கீரை குழம்பு வச்சோ மட்டன் குழம்பு வச்சு இது மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றவங்க உழைக்கவும் செய்கிறாங்க, வயலுக்கு போகிறாங்க, அந்த மாதிரி நடந்து போகிறது நிறைய இருக்கும். அப்படிலாம் இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ அப்படி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிராமம் தான் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் அப்பா பையன் 2 பையன் இருந்தாங்கன்னா 3 பைக்கு நிற்கிது. யார் நடக்கிறாங்கன்றீங்க? யாரும் நடக்கிறது இல்லை. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு, ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட்டு எல்லாம் விட்டு விட்டு பார்த்தான், போகிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இப்படி போகிறாங்க, பைக்கில் போகும்போதே நடந்து போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, லிஃப்ட் கேட்குறாங்க. யாருன்னெலாம் பார்க்குறது இல்லை. லேடிஸே இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சவரோட போகிறோமா இல்லை யாரோ ஸ்ட்ரேஞ்சர்ஸோட போகிறோமான்லாம் பார்க்குறது இல்லை. ரோட்டில் நிற்கிறாங்க, ஒரு பைக் வந்துச்சுன்னா கையை காமிக்கிறாங்க, ஏறி போயிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போயிடுச்சு இப்போ காலம். அது மாதிரி லேடிஸுமே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பயங்கரமாக ஒரு ஒரு வேலையும் செய்கிறதில்ல. ஏன்னா கிரைண்டர் வந்துருச்சு, மிக்சி வந்துருச்சு, எல்லாமே ஃப்ரீயாக வந்துருச்சா, எல்லாம் அதிலே போட்டு முடிச்சிடுறது. அதுவும் போகணும்னா மாவு அதுலேயும் அரைக்கிறதுக்கு, மாவு அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு மிஷினில் ஒரு கடையில் வச்சுருக்கான், அதில் கொண்டு அந்த அரிசி போட்டு அப்படியே இன்ஸ்டண்ட்டாக மாவாக வருது, ஊற வச்சு கொண்டு போய் கொடுத்துடணும், அவ்வளோதான். பருப்பும் அப்படியே வருது, அதை கலக்கி அப்படியே ஒரு தோசையோ இட்லியோ அது எப்படி இருக்குது சுவையாக இருக்கான்லாம் பார்க்குறது இல்லை. ஏதோ ஒரு காலையில் போட்டு அனுப்பணும் எல்லாத்தையும் வெளியே, அவ்வளோதான் அப்படின்ற முறையில் அங்கேயும் ஓடிட்டுருக்கு.
ஸோ நம்ம உடம்புல அந்த அரிசி அப்படின்னு நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது போய் குளுக்கோஸாக மாறுது. கார்போஹைட்ரேட்ஸ் வந்து குளுக்கோஸாக மாறுது. மாறும் பொழுது ஒரு சிக்னல் போகுது கணையத்துக்கு, குளுக்கோஸ் வந்துருச்சு, அதில் உள்ள எனர்ஜியை நீ எடுக்கணும்னா இன்சுலின் சுரக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்சுலின் நீங்கள் வந்து 100 குளுக்கோஸ் போகுது அப்படின்னா 100 இன்சுலின் அதிலிருந்து சுரந்து வெளியே வரணும், வருது. இப்போ நிறைய நீங்கள் சாதம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அட் அ டைம் மொத்தமாக 1000 இன்சுலின் 1000 குளுக்கோஸ் சுரக்குது அப்படிங்கும் பொழுது அந்த கணையமும் நியூஸை கொடுத்துருது, இந்த மாதிரி 1000 வந்து வந்துருச்சுப்பா, ரெடியாக 1000 பேர் நீங்கள் கிளம்பணும்னு. ஆனால் அந்த கணையத்தினால 1000 இன்சுலின் சுரக்க உடனே முடியாது. அப்போ என்ன ஆகுது, அந்த மீதி உள்ள அந்த எவ்வளோ இன்சுலின் சுரக்குதோ அவ்வளோ குளுக்கோஸ் அது இன்சுலினோட சேர்ந்து அது உடம்புல எனர்ஜியாக மாறி போகுது. மீதி உள்ள குளுக்கோஸ் ஃபேட்டாக மாறி அந்த தொப்பையாக மாறி உட்காந்துருது. இதுதான் சிம்பிள். இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ தொப்பை போடுது தொப்பை போடுது அப்படின்னா அளவாக சாப்பிடுங்க, ரைஸை அளவாக சாப்பிடுங்க, காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க. இது எல்லாரும் சொல்கிறது தான், புதுசாக நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் ஆரோக்கியம் அப்படின்னு இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சின்ன ஒரு காய்ச்சல் நீங்கள் போனாலுமே ஆல் the chances, நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா, நீங்கள் வெளியில் உயிரோடு வந்துட்டீங்கன்னா you are very lucky. சின்ன காய்ச்சல் சளினாலுமே அந்த அளவுக்கு போயிடுது. அதனால் அதெல்லாம் போக விடாமல் நமக்கு எப்படி நம்ம தற்காத்துக்கணும், நம்மளுடைய ஆரோக்கியத்தை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சோஷியல் மீடியா வாட்ஸ்அப்லலாம் நிறைய ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு. உங்கள் காமன் சென்ஸை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் உடம்புக்கிட்ட கேளுங்க, உங்கள் உடம்புக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுங்கள், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேளுங்க. அது நாக்கிட்ட கேட்காதீங்க. அது பிரியாணி வேணுங்கோ, பீஸா வேணும், பர்கர் வேணுங்கோ. அதனால் நிறைய தண்ணி குடிங்க, நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க, பசிச்சு சாப்பிடுங்க, மென்று சாப்பிடுங்க. நன்றி.